இந்த மைக் எடுத்துக்கிட்டோம்னா இது என்னெல்லாம் சேர்ந்து இருந்தா அந்த மைக் ஒர்க் ஆகும். உள்ளுக்குள்ள கரண்ட் இருக்கணும், இந்த பொருள் இருக்கணும் இல்லையா? இந்த பொருளும் மைக்கும் இருந்தா மட்டும் இருக்காது, அதை பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா? பேசுறதுக்கு ஒரு ஆள் இருந்தா தான் இது மைக்குக்கு பலன். இணைதல் அப்படிங்கக்கூடிய வார்த்தை யோகமாக மாறும். யோகம் என்றால் அது உண்மை பொருளாக இருக்கும். யோகம் என்றால் அதிர்ஷ்ட பொருளாக இருக்கும். யோகம் என்றால் நன்மை தரக்கூடிய பொருளாக இருக்கும். மற்றவர்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் யோகா. குறிப்பா யோக வகைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4 வகைகள் அது சொல்லலாம். சிம்பிளா கொஞ்சம் போரான விஷயம்தான், அப்படியே தூக்கம் தான் வரும். யோகா செஞ்சா தூக்கம் வரணும். தூங்க வச்சுட்டேன்னா நான் யோகா மாஸ்டர். அவங்களெல்லாம் தூங்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் சிறந்த தலை சிறந்த யோகா மாஸ்டர்னா நான் தான். என்ன காரணம்னாக்க, டாக்டர்கிட்ட போய் காசு செலவு பண்ணி எனக்கு தூக்கமே வரல சார்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்துல எந்த செலவுமே இல்லாம உங்களை தூங்க வைக்கிறேன்ல, இப்ப நான் தானே பெஸ்ட் யோகா மாஸ்டர். கரெக்டு தானே? பெஸ்ட் யோகா மாஸ்டர் நான் தான். அந்த அளவுக்கு நிம்மதி இல்லாத உலகம் இந்த உலகம். நான் இப்ப வரும்போது அதான் சொல்லிட்டு வந்தேன், இந்த உலகத்துல மனுஷனை படைச்சான் கடவுள், அதோட சேர்த்து கஷ்டத்தையும் படைச்சான், பசியை படைச்சான், பட்னியை படைச்சான், இதெல்லாம் படைச்சு அடி வாங்க வைக்கிறான், மிதி வாங்க வைக்கிறான், உத வாங்க வைக்கிறான், அங்க குண்டை போடுறாங்க, இங்க குண்டை போடுறாங்க, இவ்வளவையும் போட்டு எதுக்கு இந்த உலகத்தை படைக்கணும்? எதுவுமே இல்லாம இருந்தா நம்ம நம்மளாவே இருந்திருப்போம், அணுவாவே இருந்திருப்போம் இல்லையா? அணுவாவே இருந்திருப்போம். நம்ம எதுக்கு மனுஷனா பிறக்க போறோம்? அப்போ ஏதோ ஒரு இயக்கத்திற்காகத்தான் அந்த உலகம் படைக்கப்பட்டது. ஏதோ ஒரு இயக்கத்திற்காகத்தான் நம்ம இந்த உலகத்திற்கு வந்திருக்கோம். ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.